வணக்கம்.
வணக்கம்.
பணி தி அல்போன்ஸ், என் கேள்விக்கு என்ன பதில் என்ற தொடரிலே மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி. சிறு வயதிலிருந்தே நாம் கடவுளை அன்பு செய்ய வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அன்பு செய்வதற்காக நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் பல வழிமுறைகள் எல்லாம் சொல்லி தந்திருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த ஒரு கேள்வி வருகிறது, கடவுளை இப்ப அதாவது நான் இன்னொரு ஆள் உங்களை அன்பு செய்யலாம், நீங்கள் என்னை அன்பு செய்யலாம். அப்போ கடவுள் நம்மள மாதிரியான ஒரு ஆள் அல்ல, அப்ப எப்படி நம்ம அன்பு செய்வது, எப்படி அவருக்கு அன்பு காட்டுவது? எனவே கடவுளை அன்பு செய்த செய்வது என்றால் என்ன என்பதுதான் கேள்வி. இதை பற்றி உங்களுடைய விளக்கம் வேண்டும்.
SALT யூடியூப் சேனல் பார்வையாளர்களாகிய உங்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். என் கேள்விக்கு என்ன பதில் என்று சொல்லக்கூடிய தொடரின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நல்ல ஒரு கேள்வி, கொஞ்சம் கடினமான கேள்வின்னு கூட சொல்லலாம், நம் முன் தரப்பட்டிருக்கிறது. கடவுளை அன்பு செய்வது என்றால் என்ன? இந்த கேள்விக்கு சுருக்கமான பதிலை இயேசுவே சொல்லியிருக்கிறார். யோவான் நற்செய்தி பதினான்காவது பிரிவுல இருபத்தி ஓராவது சொல் தொடர்ல நம்ம இயேசுவை கடவுளாக ஏத்துக்கிறோம். அதனால இயேசுவை அன்பு செய்வது என்பது கடவுளை அன்பு செய்வது. இப்ப இயேசு என்ன சொல்றாரு? என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். அப்போ கடவுளுக்கு அன்பு செய்வது என்பது அவருடைய கட்டளைகளை ஏற்று கடைபிடித்து வாழ்வது. அந்த கட்டளை என்ன? அதையும் இயேசு யோவான் நற்செய்தி பதிமூன்று முப்பத்தி நாலுல அழகா சொல்லிடுறார். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர்.
அதனால கடவுளை அன்பு செய்வது என்பது கிறிஸ்தவர்களாகிய நமக்கு கடவுளினுடைய முழு முழுமையான வெளிப்பாடாகிய இயேசுவை அன்பு செய்வது. இயேசுவை அன்பு செய்வது என்பது அவருடைய அன்பு கட்டளை, பிறர் அன்பு கட்டளையை நாம் செயல்படுத்தி வாழ்வது. பிறருக்கு அன்பு செய்வது அதுதான் இயேசுவுக்கு அன்பு செய்வது, இறைவனுக்கு அன்பு செய்வது. ஏனென்றால் இந்த இயேசு தனித்து இருக்கக்கூடியவர் அல்ல, மக்களோடு தன்னை ஒன்றுபடுத்தி கொண்டவர், மனித இனத்தோடு நம்பிக்கையாளர்களோடு ஒன்றுபடுத்தி கொண்டவர். அதனால இந்த ஒரு குறுகிய பதில். விரிவாக சொல்றதா இருந்தா, மனிதன் என்று என்று சொல்லக்கூடிய அந்த ஆள், மனித ஆள் அன்பிற்காக பிறந்தவர். அன்பை பெறுவதற்காகவும் அன்பை தருவதற்காகவும் பிறந்தவர். எந்த அளவிற்கு அவர் அன்பை பெறுகின்றாரோ, எந்த அளவிற்கு அன்பை தருகின்றாரோ, அந்த அளவுக்கு தான் அவர் உண்மையிலேயே மனிதர், உண்மையான மனிதர், உயர்ந்த மனிதர். ஒரு ஆணும் பெண்ணும் கொள்ளக்கூடிய அன்புறவில் தான் நாம் கருவாகிறோம். குடும்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு அன்பு சோலையில் தான் நாம் எல்லாம் மனிதர்களாக மலர்கிறோம். சமூகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அன்புறவு பின்னலில் தான் நாம் உண்மையிலேயே உயர்ந்த மனிதர்களாக வளர முடியும். குறிப்பாக வாழ்க்கையினுடைய முதல் கட்டத்துல நாம எந்த அளவுக்கு அதிகமாக அன்பை பெறுகிறோமோ அந்த அளவுக்கு தான் நாம உண்மையான நலமான ஆளுமை வளர்ச்சியை அடைய முடியும். அந்த குழந்தை பருவமாக இருக்கலாம், சிறுவ பருவமாக பருவமாக இருக்கலாம், இளமை பருவமாக இருக்கலாம். இந்த பருவங்கள்ல நம்ம அன்பு செய்யறோம், குழந்தை கூட அன்பு செய்கிறது. இருந்தாலும் இந்த காலகட்டங்கள்ல பருவங்கள்ல நம்ம அதிகமாக அன்பை பெறுகிறோம். அன்பை அதிகமாக பெற்றால் தான் நாம் நலமாக வளர முடியும். ஆனா வாழ்க்கை ரெண்டாவது கட்டத்துல நம்ம எந்த அளவுக்கு அன்பை பிறருக்கு கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நாம் உண்மையிலேயே உயர்ந்த மனிதர்களாக வளர முடியும். அது குடும்ப கணவன் மனைவி உறவுல உள்ள அன்பா இருக்கலாம், அப்புறம் பெற்றோர் என்று பிள்ளைகளுக்கு காட்டக்கூடிய உறவா இருக்கலாம், பிள்ளைகள் வளர்ந்த பின்பு சமுதாயத்திற்கு நாம் காட்டக்கூடிய அன்பா இருக்கலாம். எனவே அன்பை பெறுவதும் அன்பை தருவதும் மனிதனுடைய இயல்பினுடைய முக்கியமான ஒரு கூறு. ஏன்னா மனிதன் கடவுளுடைய சாயலும் உருவிலும் படைக்கப்பட்டிருக்கிறான். அன்பே கடவுள்னு சொன்னா நாமும் அந்த அன்பு தான் நம்முடைய அடிப்படை இயல்பு.
அரிஸ்டாட்டில் சொல்வாரு, மனிதன் ஒரு அறிவு ஜீவி என்று சொல்லி. Man is a rational animal. உண்மைதான். அதை விட முக்கியமானது, மனிதன் ஒரு அன்பு ஜீவி, அன்பு உயிர். அழகா திருவள்ளுவர் சொல்லுவாரு, அறம் போலும் கூர்மையர் எனும் மரம் போல்வர் மக்கள் பண்பில்லாதார். எவ்வளவுதான் அதிகமா அறிவு இருந்தாலும் அந்த மனித நேய பண்பு இல்லைன்னு சொன்னா, அன்பு இல்லைன்னு சொன்னா அது மனித வாழ்க்கை இல்லை. அப்ப நமக்கு வாழ்க்கையில நம்ம நிறைய அன்பை பெற்றாலும் அன்பை கொடுத்தாலும் இதெல்லாம் வரம்புள்ள அன்புகள் தான். நிறைவாக யாரும் நமக்கு அன்பை தர முடியாது. நிறைவாக நாம் அன்பை பிறருக்கு கொடுக்கவும் முடியாது. அது நம்முடைய வரம்பு காரணமாகவோ பிறருடைய அந்த வரம்புகள் காரணமாக இருக்கலாம். எல்லாம் குறை உள்ளவங்க தானே மனுஷங்க எல்லாருமே. அதனால ஆனா நமக்கிட்ட குறை உள்ள மனிதர்களாக இருந்தாலும் நம்ம கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவங்க. கடவுளுடைய கடப்பு தன்மையில் நாம் பங்கு பெறுகிறோம் காரணத்தினால வரம்பில்லாத அன்பை நாம தேடுகிறோம். யாராவது எனக்கு போதிய அன்பு கிடைச்சுன்னு சொல்ல முடியுமா? அல்லது போதிய அன்பு கொடுத்துட்டேன்னு சொல்ல முடியுமா? எவ்வளவு பெற்றாலும் நமக்கு மகிழ்ச்சியா தான் இருக்குது, வளர்ச்சியா தான் இருக்குது. எவ்வளவு கொடுத்தாலும் இன்னும் நமக்கு அதிகமாக கொடுக்கத்தான் தோணுது. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவு அன்பு செய்யறாங்க. பிள்ளைகள் அன்பு செய்யாம இருந்தா கூட பெற்றோர்கள் அன்பு செய்யறாங்க. கணவன் மனைவி கடையில எவ்வளவு ஒரு அன்பு, எவ்வளவு கொடுக்க கொடுக்க இன்னும் கொடுக்கணும் தான் தோணுது. அதுபோல சமுதாயத்துல சமுதாயத்திற்காக வாழ்ந்தவங்க மாமனிதர்கள், அவர்கள் சமுதாயத்திற்காக எல்லாவற்றையும் கொடுத்தவர்கள். இதுக்கு அதிகம் கொடுக்கணும், அதுக்கு அதிகமா கொடுப்பாங்க. ஆனா நமக்கு வரம்பு இருக்கிறது. இந்த வரம்பு நாம வரம்புள்ள மனிதர்களாக இருந்தாலும் வரம்பில்லாத அன்பை பெறவும் தரவும் நாம இயல்பு நம்மை தூண்டுகிறது. அங்கேதான் கடவுள் வருகிறார். கடவுள் வரம்பில்லாத ஒருவர் வரம்பில்லாத அளவிற்கு நமக்கு அன்பு செய்திருக்கிறார். எத்தனையோ படைப்பு, அழகான வாழ்வுக்கு தேவையான அத்தனை படைப்பு, தேவைக்கு அதிகமான அன்பு, எத்தனையோ உறவுகள் நம்முடைய வாழ்க்கையில. சரியா? நமக்கு எப்படிடா இந்த உறவுகள்லாம் கிடைத்தது என்று நாம ஒரு ஒரு வியப்படையக்கூடிய அளவுல நம்முடைய குடும்ப உறவுகளா இருக்கலாம், நண்பர் நண்பர்களா இருக்கலாம். இவ்வாறு இதெல்லாம் கடவுளுடைய அன்பினுடைய வெளிப்பாடுகள். இயற்கை, மனித உறவுகள், அனைத்திற்கு மேலாக மாமனிதர்கள், வரலாற்றை வாழ்ந்தவர்கள் இல்லையா, நம்ம வாழ்க்கையை எவ்வளவோ தூக்கி விட்டவர், வளர்த்து விட்டவர்கள், நம்மையும் அவ்வாறு உயர் அடைக்கக்கூடியவர்கள். இந்த வரிசையில் நாம் முதன்மையாக பார்ப்பது இயேசு.
அழகாக யோவான் நற்செய்தியில சொல்லுவாங்க இரண்டாவது பிரிவுல, கடவுள் எந்த அளவிற்கு இந்த உலகிற்கு அன்பு செய்தார் என்றால் தன்னுடைய ஒரே மகனையே நமக்கு அளித்துள்ளார். இதை விட மேலான அன்பு கிடையாது. அன்பினுடைய உச்சம், உயர்நிலை, முழுமை, நிறைவு. இப்ப அந்த அன்பை அனுபவித்த நாமும் இயல்பாக அன்பு செய்வோம். அன்பு செய்ய அழைக்கப்படுகிறோம். இயேசுக்கு அன்பு செய்ய வேண்டும், பிறருக்கு அன்பு செய்ய வேண்டும், இயற்கைக்கு அன்பு செய்ய வேண்டும். குறிப்பாக இயேசுவுக்கு அன்பு செய்வது என்பது நம்ம கிறிஸ்துவ சமயத்துல மையமான ஒன்று. ஆனால் இயேசு எங்க இருக்காரு இப்ப இன்னைக்கு? இறந்து வரலாற்றில் வாழ்ந்த பொழுது நம்மை போல மனிதனாக இருந்தார். ஒரு இடத்துல ஒரு குடும்பத்தில் இருந்தார். ஏனையோரை அன்பு செய்வது போல நாம் அவருக்கு அன்பு செய்ய முடியும். ஆனால் இறந்து உயிர்த்தெழுந்த இயேசு இன்னைக்கு உயிர்ப்புன்னு சொன்னாலே என்ன? கால, இட, பண்பாட்டு வரம்புகளை எல்லாம் கடந்து எல்லாருக்கும் இயேசு உறவாகிவிட்டார். எல்லாரோடும் இயேசு தன்னையே ஒன்றுபடுத்தி கொண்டு விட்டார். அப்ப நாம என்ன இயேசுவ ஒரு இடத்துல ஒரு வச்சு பார்க்க முடியாது. சில இடங்கள் நமக்கு சிறப்பான அனுபவம் கிடைக்கலாம். ஆனால் அடிப்படையில் இயேசு பவுல் அழகா சொல்வாரு, கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்துல பதினைந்தாவது பிரிவுல நாற்பத்தி ஐந்தாவது சொற்தொடர் உயிர்ப்பு பற்றி பேசும்போது ரொம்ப அழகா சொல்வார். முதல் ஆதாமோ உயிர் பெற்று மனிதரானார், இரண்டாம் ஆதாமோ உயிர் தரும் ஆவியானார். எல்லாரையும் வாழ வைக்கக்கூடிய, எல்லாரையும் வளர தூண்டக்கூடிய, எல்லாரையும் ஆற்றல் படுத்தக்கூடிய, எல்லாரையும் அறிவுறுத்தக்கூடிய, அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ஒவ்வொரு மனிதரையும் சமுதாயத்தையும் குடும்பங்களையும் தூண்டக்கூடிய வாழ்வின் வல்லமையாக இந்த மனித சமுதாயத்தோடு தன்னையே ஒன்றுபடுத்திக் கொண்டவர் இயேசு. தனித்திருப்பவர் அல்ல இயேசு. நானும் இயேசுவும் என்று நாம் அனுபவிக்கலாம். ஆனால் அப்படி நானும் நீயும் என்று சொல்லக்கூடிய உறவு அல்ல அடிப்படையான ஒன்று. அடிப்படையில் இயேசு எல்லாரோடும் தன்னை இணைத்துக் கொண்டவர், நாமும் எல்லாரோடும் நம்மை இணைத்துக் கொண்டவர். அதனால தான் அவரை அன்பு செய்வது என்பது அவருடைய மக்களுக்கு அன்பு செய்வது. கடவுளை அன்பு செய்கிறேன்னு சொல்லிட்டு பிறருக்கு அன்பு செய்யாதவன் பொய்ன்னு சொல்றாரு யோவான். அதனால இயேசுவை அன்பு செய்யறவங்க, கடவுளை அன்பு செய்யறவங்க, அவருக்கு நம்முடைய அன்பு தேவையில்லை.
அவருக்கு நம்முடைய ஆராதனை தேவையில்லை, நம்முடைய வழிபாடு அவருக்கு தேவையில்லை. திருப்பலியில ஒரு அழகான ஒரு வாசகம் வரும். உம்மை போற்றி புகழ்ந்துரைப்பதால் உம்முடைய மாட்சி ஏற்றம் பெறாது எனினும் நாங்கள் மீட்படைய பயன்படுகிறது, அது பயன்படுகிறது. எனவே அவருக்கு அன்பு செய்வது நமக்கு இயல்பானது, நம்முடைய வாழ்வுக்கும் வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் இன்றியமையாது. ஆனா அவருக்கு அன்பு செய்வது என்பது அவர் யாருக்கு அன்பு செய்ய சொல்லுகிறாரோ அவர்களுக்கு அன்பு செய்வது. அழகாக சொல்லிட்டார், இந்த சின்னம் சிறியோருக்கு செய்வது எனக்கே செய்தீர்கள். அந்த அளவுக்கு இயேசு எல்லா மனிதர்களோடும் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு ஒன்றுபடுத்தி கொண்டு விட்டார். சிறப்பாக நலிந்தோர், ஊனமுற்றோர், தாழ்த்தப்பட்டோர், ஒதுக்கப்பட்டோர், நோயாளர்கள், ஏழைகள், இவங்களோடு தன்னை இயேசு மிக அதிகமாக ஒன்றுபடுத்தி இருக்கிறார். அதனால இயேசுவை சந்திக்கக்கூடிய முதல் தளம் மனிதர்கள், அதிலும் குறிப்பாக ஏழைகள், நலிந்தோர்கள். இதை அடையாளப்படுத்துவதுதான் நாம கிறிஸ்தவங்க முக்கியப்படுத்தக்கூடிய நற்கருணை. நற்கருணை என்பது இயேசு உருவாக்கின ஒரு எளிமையான உன்னதமான அடையாளம், எளிமையான அடையாளம். இயேசு எதை தன்னுடைய உடனிருப்பின் அடையாளமாக அவர் தருகிறாரு? எளிய அப்பத்தை, எல்லாரும் உண்ணக்கூடிய உணவை. அந்த உணவுப் பொருள் தான் ஏழைகளுடைய பசியை ஆற்றக்கூடிய, எல்லாருடைய பசியை ஆற்றக்கூடிய அந்த உணவுப் பொருள் தான் அவருடைய உடனிருப்பினுடைய உன்னத அடையாளமாக இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள், யாருடைய வார்த்தைகள் இவை? கடவுளுடைய வார்த்தைகள் தான். ஆனா மறுபக்கத்துல அது அடிமைப்படுத்தப்பட்ட வரலாற்றிலேயே மிகவும் அடிமைப்படுத்தப்பட்ட, சிறுமைப்படுத்தப்பட்ட ஒரு மக்களினத்தினுடைய வரலாறு. அந்த சிறுமைப்படுத்தப்பட்ட, அடிமைப்படுத்த அந்த யூத மக்களை போல வரலாறுல இன்னைக்கு யூதர்கள் அடுத்தவங்களை அடிமைப்படுத்துறாங்க, பெரிய கொடுமையை பண்றாங்க. ஆனா அவங்க பழைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா வரலாற்றிலேயே மிகவும் அடிமை அதிகமாக ஆதிக்கங்களுக்கும் அடிமைத்தனத்துக்குள்ளான சமூகம். அந்த சமூகத்தின் வரலாறு வழியாகத்தான் கடவுள் நமக்கு பேசுகிறார். இயேசுவும் மனிதனுங்கிற முறையில ஒரு ஏழை மனிதர், நாசரேத்தூர் தச்சு தொழிலாளி, அவர்தான் கடவுளுடைய உன்னதமான வழிபாடு. எனவே இந்த இயேசுவை அன்பு செய்வது என்பது முதல்ல தனித்து அவரை ஒதுக்கி வைத்த அன்பு. அந்த அனுபவம் நாம் பெறலாம், வழிபாட்டுல பெறுகிறோம், சிறப்பாக பெறுகிறோம். வழிபாடு கூட நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து செய்யக்கூடிய ஒரு காரியம் தானே. அந்த நம்முடைய கூடுகையில தான் அவருடைய உடனிருப்பு இருக்கிறது. தனியா அவர் இல்லையே. நற்கருணையில் கூட தனியா அவர் இல்லை, உறவாகத்தான் இருக்கிறார். எல்லாரும் உண்ணக்கூடிய உணவின் அடையாளத்தான் அவர் இருக்கிறார். அதான் நற்கருணையில கூட அந்த நற்கருணை சந்திப்பு என்பது ஏனையோரை சந்திக்க நம்மை தூண்டவில்லை என்றால் அது உண்மையான நற்கருணை சந்திப்பு அல்ல.
அவரை ஆராதிப்பது என்பது எதுக்காக? அவருடைய ஆவியால் ஆட்கொள்ளப்படுவதற்காக. அவரை வழிபடுவது என்பது அவருடைய வழியில் படுவதற்காக. அவர் மீது பக்தி செலுத்துவது என்பது மனிதநேயத்தை வளர்த்துக் கொள்வதற்காக. இப்படிப்பட்ட ஒரு உணர்வு, ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு உறுதிப்பாடு நமக்கு இன்றியமையாத ஒன்று. அப்போ இந்த இயேசுவையும் பிறகு நான் பிரிக்க முடியாது, இன்னைக்கு மனிதர்களையும் பிரிக்க முடியாது.
உங்களுடைய விளக்கம் வந்து தெளிவாக இருக்கிறது. இப்ப எனக்கு பிரச்சனை என்னன்னா வந்து இன்னைக்கு நம்ம வந்து கடவுளை அன்பு செய்வதற்காக ஞாயிறு திருப்பலிக்கு போகணும், திருப்பலிக்கு போய் ஒப்பு கொடுக்கணும், நன்மை வாங்கி ஒப்பு கொடுக்கணும், அல்லது திருமணி ஆராதனையில ஆராதிக்கணும், அல்லது பல கோயில்களை எல்லாம் சந்திச்சு நம்ம காணிக்கை காணிக்கை போடணும், அப்படி போட்டா கடவுளுக்கு நம்ம அன்பு செலுத்துகிறோம் என்கிற ஒரு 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 சிந்தனை நம்முடைய மக்கள் மத்தியில இருக்கிறது. அப்ப அது சரியா? அது எந்த விதத்தில் தவறு?
முற்றிலும் தவறுன்னு சொல்ல மாட்டேன். கோயிலுக்கு போறது நல்லது, வழிபாடு செய்யறது நல்லது, ஆராதனை போறது நல்லது. இதெல்லாம் எதற்காக? இயேசுனுடைய மனநிலையை நாம் பெறுவதற்காக, இயேசுவை போல அன்பு செய்ய ஆற்றலை பெறுவதற்காக. நல்ல சமாரியனுடைய உவமை இயேசு சொன்ன உவமை, அற்புதமான ஒரு உவமை. அங்கே ஒரு மனிதன் காயப்பட்டு கிடக்கிறான், கள்வர்களுடைய கையில் அகப்பட்டு. அந்த பலியாக ஒரு குரு வருகிறார். யூத சமயத்துல குருங்கிறது வழிபாடு செலுத்தக்கூடிய ஒருவர். அவரை பார்க்கிறார். பார்த்து விட்டு சாலையினுடைய அடுத்த பக்கமாக ஒதுங்கி போயிடுறார். ஏன்னா அவர் வழிபாட்டுக்கு போகணும்ல, அந்த கோயில் காரியங்கள்ல ஈடுபடணும்ல. அதே போலதான் லேவியன் வருகிறான். இவனை பார்த்துட்டு அவனும் போயிடுறான். அவருக்கு ஒண்ணும் செய்யல. கடைசியா வர்றது ஒரு சமாரியன். அவனும் இந்த மனிதனை பார்க்கிறான். இறங்கி தான் வந்த அந்த கழுதையிலிருந்து இறங்கி இவனை தூக்கி கொண்டு போய் எங்க போறான்? கோயிலுக்கு போகல, விடுதிக்கு போறான். விடுதிக்கு கொண்டு போய் ரெண்டு நாள் கவனிக்கிறான் அவனை. அவனுக்கு வேண்டிய உதவி செய்யறான். முடிந்த பின்பு புறப்பட்டு போறதுக்கு முன்னால தேவையான செலவை கொடுத்துட்டு அவனை கவனிச்சுக்கப்பா, நான் திரும்பி வந்து மீதி உனக்கு இருந்தா தர்றேன்னு சொல்லிட்டு போறான். யார் உண்மையிலேயே கோயிலுக்கு போனாங்க? யார் உண்மையிலேயே சாமிக்கு அன்பு செலுத்து செலுத்தினாங்க? கோயிலுக்கு போன பலி செலுத்திய வழிபாடு நடத்திய அந்த குருவும் லேவியனும் அல்ல, விடுதிக்கு போன அந்த சமாரியன், காயப்பட்டு கிடந்த மனிதனை கவனித்த சமாரியன். அதனால வழிபாடுக்கு போடுவது நல்லது, திருப்பலியில பங்கெடுப்பது சிறந்தது, ஆராதனைக்கு போறது உயர்ந்தது. இதெல்லாம் எதுக்காக? இயேசுவினுடைய அந்த மனிதநேய பரிவு அன்பு உணர்வுகளை நாம் நமதாக்கி அன்றாடம் வாழ்வதற்காக.
அப்போ சகோதர உறவை வளர்க்காத, மனிதநேய செயல்களில் ஈடுபட நம்மை தூண்டாத, பரிவு உணர்வை உருவாக்காத, நீதிக்காக செயல்பட நம்மை ஆற்றல் படுத்தாத வழிபாடு எல்லாம் ஏமாற்று. இன்னைக்கு அதான் அதிகமாயிட்டு இருக்குது. அப்போ அந்த வழிபாடு நடத்தக்கூடிய முறையாகவும் இருக்கு, தவறா இருக்கலாம். ஒருவேளை பங்கெடுக்கக்கூடியவங்களுடைய மனநிலையும் தவறா இருக்கலாம். அந்த வழிபாடு முடிந்து வரும் பொழுது, வெளியே வரும் பொழுது நாம நமக்கு காயப்படுத்தியுள்ள மன்னிக்கிறோமா? ஒரு நோயாளியை சந்திக்க போறோமா? ஒரு ஏழையை பற்றி நாம நினைக்கிறதா செய்யறோமா இல்லையா? அல்லது ஒரு நியாயமான ஒரு போராடி சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக, தாழ்த்தப்பட்ட ஒரு குடும்பத்தினுடைய உரிமைக்காக போராடக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் நமக்கு இருக்கிறதா? எனவே அதான் வழிபாடு என்பது வழியில் படுவதற்காக. இயேசு வழிபடுவது என்பது அவரையுடைய வழியில், அன்பு வழியில், நீதி வழியில், நேர்மை வழியில், பரிவு வழியில் நடப்பதற்காக. அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நம்ம நடக்கலைன்னா அது வழிபாடு, போலி வழிபாடு. ஆராதிப்பது என்பது அவருக்கு ஆராதனை தேவையில்லை. ஆராதிப்பது என்பது அவருடைய ஆவியை நாம் பெறுவதற்காக. அவரை போற்றுவது என்பது அவரை போல நாம செயல்பட ஆற்றல் பெறுவதற்காக.
அப்போ இறைவன் அல்லது இயேசுவுக்கு இந்த ஆராதனையோ புகழ்ச்சியோ ஆஹ் தேவையில்லை. அந்த விதத்திலே நாம் அவரை அன்பு செய்ய முடியாது. ஆனால் ஆஹ் பிறரை, இந்த உலகத்தை, உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் நாம் நேசிப்பது, அன்பு செய்வதன் மூலமாக இயேசுவுக்கு அன்பு காட்டுகிறோம் என்பது தெளிவு. அப்போ ஆராதனையும் வழிபாடும் வார்த்தையும் இல்லாமலே ஒரு சிலர் பிறருக்காக நன்மை செய்கிறார்கள், ஆஹ் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக போராடுகின்றார்கள், அல்லது இந்த சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கின்றார்கள். அவர்கள் இறைவனை அன்பு செய்கிறார்களா?
நிச்சயமாக உங்களுடைய இறுதி தீர்வுல இல்லையா, மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்து, ஆண்டவரே நாங்க உம்மோடு என்ன சொல்றது, அதை செய்யல இதை செய்யலையா, உங்களுக்கு தெரியாது எனக்கு என்று இயேசு அவளை துரத்தி விடுறார். இறுதி தீர்வுல மண் மானிட மகன் இயேசு தான் நினைக்கிறேன். அதனால கடைசியாக ஒரே ஒரு சட்டம் தான். என்ன சட்டம்? பிறர் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதே நீ பிறருக்கு செய். மத்தேயு நற்செய்தி ஏழு பனிரெண்டு. இதுதான் இயேசுடைய ஒரே சட்டம். பழையப்பாடு ஏற்கனவே பல ரெண்டு சட்டங்கள் இருந்து எல்லாம் ரெண்டா சுருக்கி வச்சிருந்தாங்க. ரெண்டையும் ஒன்றாக்கி விட்டார் இயேசு.
பழைய ஏற்பாடுல இறை அன்பு, பிறர் அன்பு. அது கூட அந்த சட்ட அறிஞன் சொல்லுவான் இல்ல, முழு மனதோடும் உள்ளத்தோடும் ஆன்மாவோடும் பிறருக்கு அன்பா செய்வாயாக, உனக்கு அன்பு செய்வதும் பிறருக்கு அன்பு செய்வாயாக. இயேசு என்ன பண்றாரு? பிறர் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ நினைக்க விரும்புறியோ அதே பிறருக்கு செய் என்று சொல்லிவிட்டு அதோட அர்த்தம் இல்லை. சட்டம் இறைவாக்கு எல்லாம் இதில் அடங்கிவிட்டது. இதுதான் முழுமை. அப்ப நம்ம கோயிலுக்கு போறதுல, வழிபாடுல பங்கெடுக்கிறதுல, இறைவாசகத்தை கேட்கறதுல எதுக்காக? அவருடைய அன்பை அனுபவிப்பதற்காக. அவருடைய அன்பை நாம் அதிகம் அதிகமாக அனுபவிக்கும் பொழுது நமக்கும் பிறருக்கு அன்பு செய்வதற்குரிய ஆற்றல் கிடைக்கும்.
அப்படி செய்யாதவங்க, அப்படி இல்லாம பிறருக்கு நல்லது செய்யறவங்களும் இறைவனை உண்மையிலே
இறையாட்சிக்கு வெகு தொலைவில் அவர்கள் இல்லை, இல்லை சொல்றான்.
இல்லை.
நிச்சயமாக.
ஓகே.
பல சமயங்கள்ல அவங்க தான் உள்ள இருப்பாங்க, நம்ம வெளியே போயிடுவோம். அந்த அந்த ஆபத்து இருக்கிறது, ஆபத்து இருக்கிறது. அதனால யார் வாயளவில் அல்ல, வழிபாட்டு அளவில் அல்ல, வாழ்க்கை அளவில், செயல்பாட்டு அளவில். அன்புனாலே செயல்பாடு தானே. கடைசியாக செயல் இல்லாத அன்பு போலி அன்பு. ஒரு உணர்ச்சி இல்லை, ஒரு வார்த்தை இல்லை. அடுத்தவருடைய நலனுக்காக, அடுத்தவருடைய வாழ்வுக்காக, வளர்ச்சிக்காக, மகிழ்ச்சிக்காக செயல்படுறதுதான் அன்பு. கடவுளை பொறுத்தவரையில அவருடைய வாழ்வுக்காக, அவருடைய வளர்ச்சிக்காக நாம் பெருசா ஒன்றும் செய்ய முடியாது, தேவையில்லை. ஆனால் பிறருடைய வாழ்வுக்காக, வளர்ச்சிக்காக, மகிழ்ச்சிக்காக, அதிலும் குறிப்பாக நலிந்தோர், தாழ்த்தப்பட்டோர், ஒதுக்கப்பட்டோர், இல்லையா, காயப்பட்டோர், அவர்களுக்கு செய்வதுதான் மிகச் சிறப்பாக கடவுளுக்கு செய்வது. ஏன்னா அவங்க கடவுளுடைய சிறப்பான கடவுளுடைய மக்கள். எதுக்காக கடவுள் இஸ்ராயேல் மக்களை தேர்ந்தெடுத்தாரு? சொல்றேன்ல, எல்லா மக்களும் கடவுளுடைய மக்கள் தான். இந்த மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்ட மக்கள். அதனால அந்த மக்களோடு கடவுள் இருக்கிறார். நன்றி. உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நீங்க பகிர்ந்துக்கலாம் இதை பற்றி. நன்றி, வணக்கம்.